வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மூணாவது நாள் காலையில் தொழில் பார்த்தாச்சு. மதியம் வந்து ஃப்ரீயாக தான் இருப்போம். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பொடி தூண்டியை வந்து இப்போ வந்து இலக்க போகிறோம். பொடி தூண்டி இலக்கி நம்ம என்னென்ன மீன்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். தூண்டிக்கு வந்து இறையா என்ன பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து முண்டக்கனி மீன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதோட சதையை தான் வந்து நம்ம இறையா வந்து பயன்படுத்துகிறோம்.
நல்ல தூக்கமான்னு கேட்டேன். அதுக்குள்ள மட்டும் தானே அரவணைக்கிறாங்க. சரி பரவாயில்ல, யாராவது ஒரு ஆள் அரவணைச்சாவது இருக்காங்க. அது போதும். இப்படி பேசாதீங்க பாய். நான் நிறையா கொடுத்துட்டு பக்கம் வருது. மூணு பேர் நாலு பேர் வந்துருக்குப்பா.
இப்போ அண்ணனுக்கு தூண்டியில் மாட்டினது வந்து மிஸ் ஆகி போயிட்டு
சரி சரி விடுங்க, யாருக்காவது கொடுத்தீங்கல்ல. பாவம், அவங்களும் என்ன யாரோ பிடிக்காம தானே கிடந்திருப்பாங்க நம்மளே மாதிரி.
இப்போ அண்ணனுக்கு ஒரு மீன் மாட்டிருக்கு. அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா நம்ம சைடு வந்து புள்ளி கலவான்னு வந்து சொல்லுவோம். இந்த மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கிளாத்தி மீன் கொஞ்சம் நிறைய கிடச்சிருக்கு. இந்த மீன்லாம் இப்போ வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து குறையாம போய்கிட்டு இருக்குது நம்ம திரேஸ்புரம் ஏலக்கடைக்காரையில். நம்ம இப்போ போடுற தூண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தம்பா மீன், அப்புறம் புள்ளி கலவா, பண்டாரி மீன் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து விலை நல்லா போகும். கிளாத்தி மீன்லாம் வந்து விலை ரொம்ப கம்மியாக தான் வந்து போகும். இந்த மீன்கள்லாம் வந்து அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் தான் பண்ணுறாங்க.
கையூரை போட்டு வரணும் குமாரு கையில புண்டை கட்டு.
ஏ பட்டையில போடல, ரோல் கடைக்கு ரோல்ல போடுது. தூக்கு அதை பட்டு போட, அதுக்கிட்டு ரோலே இருந்து போடு.
அடுத்தடுத்து புள்ளி கலவா மீன் தான் மாட்டிக்கிட்டு இருக்கு. பிடிச்ச மீனை பாருங்கள். அது போக முன்னாடி ஒரு பக்கெட் நிறைய மீன் இருக்குது.
நம்ம போட்டுட்டு மீன் கடிக்கேன்னு இருக்கக்கூடாது, அப்பப்போ தூண்டி எடுத்து பார்க்கணும். ஏன்னா பொடி மீன்கள் வந்து இறைய சாப்பிட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து மீன் கடிக்கும் போது நம்ம வந்து ஒரு சுண்டு சுண்டணும். அப்போ வந்து நல்லா வந்து வாயில் அடி ஏறிடும் தூண்டி, இல்லை அப்படின்னா வந்து தட்டிட்டு போயிடும். இப்போ பாருங்கள், அந்த அண்ணனுக்கு மீன் லைட்டாக கடிக்கும், ஒரு சுண்டு சுண்டுவாங்க, இருந்தாலும் மீன் மிஸ் ஆயிரும்.
சாக்கா
இப்போ அண்ணனுக்கு அடுத்த ஒரு மீன் மாட்டியிருக்கு. நம்ம பிடிக்கிற மீனில் ஏதாச்சும் ஒரு மீன் தான் நம்ம வந்து சமையல் பண்ண போகிறோம் இன்றைக்கி மதிய சாப்பாடுக்கு.
ஏ தாத்தா எங்க வச்சு வெட்டுற? வேண்டாலும் வேலை மாட்ட வச்சா அதை கழுவி தட்டி விடான்னு போவோம். அதுக்கு ஏமாத்திருக்கோம்ல, இங்க போயிடணும். கொலையை போட்டு அரிசியா இருக்கிறது.
இப்போ அண்ணனுக்கு அடுத்த ஒரு மீன் மாட்டியிருக்கு.
இங்கிட்டு திருப்பிடாத.
வெயிலே கிடையாது அப்பா.
இந்தானா யார் அந்த புயல்?
பண்டாரி இப்போ தான் ஓடி
ம்
பண்டாரி பண் அவனுக்கு இப்போ ஒரு பண்டாரி எடுத்து ஒத்த துண்டை காணும், ஒரு துண்டை வச்சு போட்டிருக்கான். இல்லை மரல் ஓடி இருப்பாரு.
ஆ வரலா
இதில் கூடிய தேடுறான்.
கொடி வரலா
கரும்பூரில் தான் தம்பானமா வருது.
யாரோ போயிட்டேன்னா புடிச்சு கொடுத்தா தான் கிடக்கு.
பஞ்ச கலவா
கரெக்டாக வந்து கிடக்கு. மாத்து கடவாக்கி முப்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது இவன் மாத்து கடவாயில வரும்.
ஆண்டிகளானே இல்ல, காலைல விட்டவள அப்படியே கிடக்கு. ஓடி பார்த்தா ஒரு அரைக்கு மேல தெரிஞ்சு. என்ன வரபடி பாத்தீங்களா நீங்க மீன் இருக்கா?
வா பக்கெட்ட ஓடியா பக்கெட்டா லேசா இது குட்பாலத்தையும் கட்டி விட்டு போயிரு.
ஆ
ஓடியா ஓடியா டக்கு ஓடியா.
தண்ணி கொஞ்சம்
தாத்தா பாரு வேலையை பார்த்து பாரு. இப்போ எங்கிட்ட மட்டும் போகுதுன்னு பாரு. ஏன் ரோலை தான் எடுத்திருக்கிறா?
வந்து போடுறதுக்கு மூன்றைக்கு வந்து போட்டுமே ஒரு எண்பது முரல் எண்பது பிடிச்சோம். எண்பது இடம் பிடிச்சி
ஓ
அடுத்தடுத்து தொடர்ச்சியாக கலவா மீனே மாட்டிக்கிட்டு இருக்கு.
இங்கே வந்து ஓடி நாற்பத்தஞ்சு இடம் பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு பதினஞ்சு சின்ன செட்டு விட்டு கிடக்கு. அதை வாங்கிட்டு அவ்வளோ அப்படியே கரப்புறம் ஓட வேண்டியான். ஓடி பாரக்கத்தை போட்டுட்டு அப்படியே ஓட வேண்டியான். ஒரு நூற்றம்பது இடம் இருக்கு, போட்டு விட்டு வாங்க வேண்டிய இடம் இல்லை.
சரி சரி பாரு, அந்த வெயில் வாக்கி அதை தட்டுதாம்ல கணக்குன்னு பார்த்தேன்.
இடம் போட்டிருக்கீங்களா? செட்டு போட்டிருக்கீங்களா? திருப்பி இல்லை போடலையா?
போடல, இங்கே சாய வந்துட்டேன். என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரி சரியா போட்டு பார்க்கலாமான்னு பார்க்கேன். ஆனால் லைட்டுக்கு இருக்கும்போது ஏகப்பட்ட மீன் முதல்ல வரும். ரெண்டு மூணுனா அந்த ஓடி ஓடி வருவான் டக்கு.
இல்லை, ஓடி வந்து ஓடி வந்து நீ இறைய விட்டு ஓடி வந்துருக்கும்.
நம்ம போட்டுக்கிட்டே ஓடி வந்துட்டு இருந்த முரல் இப்போ மாட்டிருச்சு. என்ன முரல் பார்த்தீங்கன்னா வந்து வாலிய முரல்.
வைக்கலாமா மாட்டு வைக்கியா?
மண்டு வச்சா நல்லா இருக்கும், சைஸாக இருக்கு.
அடுக்காங்க புடியும்
கொண்டா
அடுக்காங்க சின்ன மட்டும்.
தூக்கிடவா?
ஐஸ் தான் இல்லை, பார்த்துக்கிறோம். நான் அவன் வந்துட்டு தெரியாதுல சைஸ் பத்தியா?
முத நேரம் அடியேறி ஏங்க
முதல் நேரம் அடியேறி வந்துச்சு. அவருக்கு நாக்குல இது பட்டிருக்கும் பாருங்க, வாய்க்கு ருசியா இருப்பான்ல. அடுத்து வரேனா
யாரு இல்லையா?
மூஞ்சில வந்து குத்தி விட்டுறாருங்க. இதான் வாலியா முரல். மேலே வெக்க தட்டுற அளவுக்கு போடாதீங்க, உள்ள கூலிங்கில் கிடக்கிற மாதிரி போடுங்க. ஏன்னா மீனை மேலே ஓடி மீன் வெக்க தான் தெரியும். காட்டு காணும்.
உள்ளதான் கிடக்கு. அப்ப இதுக்கு நீ முன்னாடி வர.
இப்போ மீன் பிடிச்சி முடிச்சாச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் தம்பா மீனுமே வந்து கிடச்சிருக்கு. இப்போ நான் ஐஸ் பாக்ஸ் வைக்கும்போது காட்டுறேன் எவ்வளோ தம்பா பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
சரி.
இப்போ நம்ம அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பிடிச்ச மீனை நம்ம ஐஸ்லையும் சமைக்கிறதுக்குமே கொஞ்சம் மீனை வந்து எடுத்துருக்குறோம். இதுதான் இந்த மீன் தான் வந்து நம்ம மதிய குழம்புக்கு
ஆ பூரை ஒன்றையா? ஆ இது அந்த பூ பூரை நடு சின்னது
ஒண்ணு போதுமா?
ரெண்டு அடுது. இந்தா
பிடிச்ச தம்பா மீனை பாருங்கள்.
காலையில் கேளுங்களா ஆறுங்களா ஏழு காலையில் வரும், காலையில் வரும். முப்பது பாட்டுக்கு முப்பது பாட்டுக்கு வரும் போதும். நடு வருஷமும் வரும். இருக்கல ரெண்டு நேரம் ரூபாய்க்கு போட்டு எழுதிருக்கேன். காலையில் மாத்திரை விளக்கு மாத்திரை கட்டி வச்சுன்னா வேலையே ஒரு பாதி நாங்கள் கட்டிட்டு போட்டா ரெண்டு மூணு நேரம் போட்டு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.